முடியன் கதை வந்து புரிஞ்சுக்கணும்னா கொஞ்சம் நம்ம கிராம சூழல் இருக்கணும். இப்போ ஊருக்குள்ள கோயிலுக்கு நேர்ந்து விடுற ஜீவன்கள் ஆடு மாடு நேர்ந்து விடுவாங்க. கோயில் மாடு கோயில் கிடா அப்படின்னு எழுதுவாங்கல்ல. கோயில் கிடா கூட கொஞ்சம் பாதுகாப்பு பண்ணணும், கொண்டாந்து அடைக்கணும் கொள்ளணும் சாயங்காலம். மாடுன்றது அவுத்து விட்டது தான். எங்க ஊர்ல ஒரு மாடு இருந்துச்சு, சோத்து பானை, அதுக்கு பேரு சோத்து பானை தான். அது பத்திரியும் கோயில படுத்து கிடக்கும், பிள்ளையார சாச்சா அணைச்சே படுத்து கிடக்கும். பிள்ளையார் ஒரு பக்கம் அண்டை கொடுத்தா உட்காந்துருப்பாரு. அது பாட்டுக்கு எந்திரிச்சு வரும். எந்த வீட்டுக்குள்ள என்னாலும் போகும், சோத்து பானைக்குள்ள வாயை விட்டு திருட்டு போயிடும். அது பேரு சோத்து பானை. அது மாதிரி தான் இந்த முடியன் கெடா, கெடா வேறு முடியன். அவன் என்ன பண்ணுவான், கோயிலுக்கு நேர்ந்து விட்டாங்கல்ல, கோயிலுக்கு நேர்ந்து விட்டா அதை தொட முடியாது, அடிக்க கூட கூடாது, தட்டக்கூடாது, திட்டக்கூடாது அந்த கிடாய அந்த இதை. அது போகும், எங்க போனாலும் காய்கறியா இது கொடுப்பாங்க சாப்பிடும். என்ன கடைக்கு போனாலும் அது திங்கிறத எடுத்து கொடுப்பாங்க, தின்னுக்கிட்டே தெரியும். அந்த இந்த கதை பூரா அந்த நாஞ்சில் பகுதியில இந்த சொடலமாடை முண்டன் இவங்களை வந்து பின்னாடி எப்படியாச்சும் கோர்த்து கோர்த்து கொண்டாங்க. ஏன்னா அது இல்லாம அந்த கதையே இல்லை. அவங்க பகுதி வாழ்வியல், மக்கள் வாழ்வியலே இது இணைஞ்சு பிணைஞ்சு இருக்கிறதுனால அது பூரா வந்துகிட்டே இருக்கும். சொடலை மாடை முண்டை. இப்ப இந்த சுடலை மாடன் தான் நேர்ந்து விட்டுருக்காங்க இந்த கிடாயை. கிடா என்ன செய்யும், ஆஹ் சுடலை மாடன் வந்து முதல் ஃபீல் பண்ணுவார். எப்படி ஃபீல் பண்ணுவார்னா, பிறந்தாலும் திருப்பதி சாமியா பிறந்திருக்கணுங்க, வைணவ சாமியா பிறந்திருக்கணுங்க. ஒரு நாளைக்கு எம்பிட்டு நெய்வேத்தியம், எத்தனை ஆடைகள் சேஞ்சிங் பண்றாங்க, ட்ரெஸ் சேஞ்ச் நடக்குது, மேக்கப் நடக்குது, சாப்பாடு வேணுங்கிற சாப்பாடு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க, விதவிதமா கொடுக்குறாங்க, நமக்கு ஒண்ணுமே இல்லையடா அப்படின்ற ஃபீலிங்ல இருக்கிற மாதிரி தான் அவர் பேசுவார் சுடலை மாடன். அப்படி இருக்கு. அதுக்கு சுடலை மாடன் சாமின்றது நம்ம கோட்டையை விட்டு வேட்டைக்கு போவோம் சுடலை மாடன் சாமி அந்த பாட்டு நீங்க எல்லாருமே சின்ன பையனா தான் இருந்திருப்பீங்க. ஐயோ சுடலை மாடன்னா இவ்வளவு பீதியா இருக்குமே, பயங்கரமான கடவுள் அப்படின்னு பீதியா இருக்கும். இந்த பையன் எழுதுன படிச்சு செம்ம காமெடி, அவர் பக்கத்து சீட்ல உட்காந்துருக்கிற மாதிரியே இருக்கிறாரு. சொல்ல மாட்டேன், ரொம்ப ஃபீல் பண்ணலாம் பேச. பிறந்தாலும் என்ன சாமியா பிறக்கணும்னா நான் கவனிப்பாங்க. இவங்க மூணு வருஷத்துக்கு ஒரு தடவை அது விழா போல விழா விழா என்ன கொடையா கொடை கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றாரு.
கொடை கொடை
அவருடைய ஃபீலிங் ரொம்ப ஃபீலிங் என்ன பேசுவாருன்னா, வேட்டி என்ன நெய் வச்சு நெய் வெட்டியா தம்பி நெய் வெட்டி அப்படின்னு ஒன்று கட்டிருப்பேன். சூடம் பத்த வைக்க போயிருக்கான் ஒரு பக்தர். டே அப்பா கொஞ்சம் தள்ளி வைடா, இருக்கிற ஒரு வேட்டியும் பத்திக்கிற போகுது. டே அப்பா கொஞ்சம் தள்ளி வைடா, இருக்கிற ஒரு வேட்டியும் பத்திக்கிற போகுது. எவ்வளவு ஃபீலிங்கா இருந்திருக்கான் பாருங்க அந்த. அப்படி ஆளுக்கு கெடா நேர்ந்து விட்டாங்க. ஸோ அவருடைய எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும், நீ தாண்டா எனக்கு பலி செத்தா சூப்பரா அப்படின்ற கண்டிஷன்ல இருக்கும். ஆனா அப்படிதான் நம்ம நினைப்போம். இவன் போய் முடிய வந்து என்ன பண்ணுவான் கேட்பான், யோ பலி கொடுக்க போறோம்ன்றாங்கய்யா, உனக்கு எனக்கு சாக விருப்பம் இல்லையா, இதான் செஞ்சு என்னை காப்பாத்தியா அப்படிம்பாரு. அதெல்லாம் முடியாத, நான் சொன்னா எவன்டா கேட்கிறாங்க, எவனும் கேட்க மாட்டான்டா நான் பேசுறத, நீ வெட்டுற உறுதிதா அப்படின்றாரு. ஓ நீ சொன்னா கேட்பாங்க, பூசாரி கலந்து போய் சொல்லி அவன் தான் முதல் கேட்க மாட்டான்.
அப்படிம்பாரு. சரியா இப்ப ஏதாவது வழியாவது சொல்லியா நான் இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வழியாடா அப்படின்னு ரெண்டு பேரும் யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஒன்னும் இது சொல்றதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல மாட்டேன். கடும் மன வெறியில வருவான், ஒரு வேதனையில ஆஹ் முடிய சுடலை மாடனை பார்த்து கேட்கறதுக்கு, யோ என்னை கொல்ல போறான் ஏன் காப்பாத்தியான்னு. சுடலை மாடன் ஒரு சில பெரிய கிராமத்து எங்களுடைய தெய்வம் நிக்குது. அது எப்படி நிற்கும்? பேசாம தான் நிற்கும். வந்தது கெடா கேட்கும் ஒரு கேள்வி, யோ சிவாஜி தோத்துருவாரியா, ரொம்ப நடிக்காதயா. நான் மிரண்டு அந்த புக்கெல்லாம் தூக்கி போட்டு, யோ சிவாஜி தோத்துருவாரியா, வர்ற தெரியாம நடிக்கிற, சரி சரி சொல்ற அப்படின்னா. அதுக்கப்புறம் தான் இந்த பேச்சுவார்த்தை நடக்குது ரெண்டு கோயிலுக்கு. அப்ப கேட்கும், யோ ஒரு வழி சொல்லியா நான் வெட்டு போடாம தப்பிக்கிறதுக்கு சொல்றேன்டா. உன் முதல் தலையில தண்ணி ஊற்றுவாங்க, இல்லை மஞ்சள் தண்ணி ஊற்றுவாங்க, சிலுப்புனதும் வெட்டிவிடுவாங்க. அவங்க ஊத்தும் போது நீ மண்டை ஆட்டாம அப்படியே நின்றாங்க. அப்ப நான் கற்பனை பண்ணியே பார்த்தேன், கேட்டா பார்க்கணும் தண்ணி ஊத்தும் போது மண்டை ஆட்டாம யோ அப்ப சொல்ல மாட்டேன். ஆமாடா ரொம்ப கஷ்டம் இல்ல. சரி இன்னொரு வழி சொல்றா, நீ ஏதாவது ஒச்சமாயிட்டேன்னு வச்சுக்கோ. அது இந்த பையன் எப்படி எழுதிருக்கீங்கன்னு தெரியலையே, ஏதாவது காயம் பட்டுட்டா, உடம்புல காயம் பட்டுட்டா, காயம்பட்ட கடாயை வெட்ட மாட்டாங்க கோயிலுக்கு அப்படின்றப்ப நீ அப்படி மாதிரி ஐடியா பண்றா, வெட்ட மாட்டாங்க எனக்கு அப்படின்பாரு. அப்புறம் என்ன செய்யும் கெடா, சரியா இது சூப்பர் ஐடியாயா அப்படின்ட்டு ஒரு தண்ணி லாரி வரும், அதுல போய் லைட்டா ஒரு உரசு உரசிட்டு காயமாயிடுச்சு அப்படின்னு வந்து நின்றோம். யோ தப்பிச்சேன் அப்படின்னு ஊருக்காரங்க பூரா பார்த்துருக்கான். அந்த வட்டம் கொடையை கொண்டாடலாம் பார்த்தா கெடா உச்சமா நிக்குது, விழாவை கேன்சல் பண்ணுங்கிறாங்க. சுடலை மாட ஃபீலிங் ஆயிடுவார். எனக்கே மூணு வருஷத்துக்கு வேற கஷ்டமாச்சு சாப்பாடு போடுவாங்க, இதுல நீ வேற குறுக்குமா இருக்குமா போய் ஏன்டா ஐயா உசுரா வாங்குறீங்க? ஐயோ ஒரு இப்ப அது நம்ம சுடலை இந்த திருப்பதி சாமி கடைசியில வைணவ சாமி சொல்லி வர்றப்ப ஒரு மாதிரி ஃபீலிங்கா இருந்துச்சு. ஆனா இந்த சுடலைன்ற சொல்ல ஏன் இவ்வளவு இதா கொண்டு வந்தாங்க, இப்பெல்லாம் ஒரு நக்கலுக்கு பயன்படுத்தும் சொல்லாயிருச்சு. சுடலை தானே எங்கள் தெய்வம், சுடலையும் ஐயனாரும் முனியாண்டியும் தானே எங்கள் தெய்வம். இதைத்தானே நாங்க புகழ்ந்து பேசியிருக்கணும், இதைத்தானே நாங்க போற்றி கொண்டாடி இருக்கணும். இப்ப வந்து எதையோ சொல்லிட்டு இதை கும்பிடு, இது வந்து ஒரு இதானதுன்னு கிண்டல் எல்லாரும் கிண்டல் பண்றாங்க அரசியல் தலைவர் முதற்கொண்டு. இதை இதையும் நான் பார்த்தேன் இந்த கதையை படிக்கும்போது. எங்களுடைய வழிபாடு எங்க எல்லாத்தையுமே மாத்திட்டு நீங்க ஏதோ புதுசா சொல்லிட்டு நாங்க செஞ்சதை கேவலமா பயன்படுத்துறீங்க. இப்ப அதுக்கடுத்து உலக்கருவி நறுவல், ஆஹ் எதுப்பா இந்த மலை,
மலை மலை
மழை அந்த இது குறையும்.
சாமி.
டே அதெல்லாம் release ஆயிடுச்சுடா,
ஆஹ் அது வேற கதை, அது இன்னும் release ஆகல, நான் சொல்லக்கூடாது.
அது அது பேசுறதுக்கு இப்ப என்னால பேச முடியுமான்னு தெரியல. அது செம்ம காமெடி. முண்டை முங்கி முன்னு முப்பது மணிக்கூர் ஆச்சியா விடிஞ்சு எந்திரிச்சாத்தான் வெத்தலை வச்சு முண்டனுக்கு உசுறு இருக்கா இல்லையான்னு பார்க்கணும் அப்படிமா. முண்டை அதான் சாமி. அதுக்கடுத்து உலக்கருவி, நறுவல், குட்டிக்குறான் மூணு சிறுகதை இதுக்கடுத்து வரும். இது பூரா இலக்கிய தரமா இருக்கும், இலக்கிய அறிஞர்களுக்கு புரிஞ்ச கதையா இருக்கும் இதெல்லாம். ஆனா எனக்கு ரொம்ப பிடிச்ச கதைகள் இதுதான். செம்ம தம்பி, இன்னும் நிறைய எழுதுறீங்க, நிறைய நாங்க பார்க்கணும். உங்க தமிழ் ரொம்ப நல்லா இருக்கு தம்பி, மகிழ்ச்சி, நன்றி.